Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா சொல்வதை கேட்டு உலகத்தில் நீ மட்டும் சந்தோஷமாக இரு. அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் உனக்கு இப்பொழுது நடந்திருக்கிறது. இப்போதாவது சந்தோஷமாக இரு. இனியும் ஏன் இப்படி இருக்கிறாய்? எனக்கு பதில் சொல்வாயா? உன் மனதில் இருக்கும் காரியங்கள் என்னையே காயப்படுத்துகிறது. இப்ப உன் பிள்ளை இப்படி நினைக்கிறாய் என்று மன வருத்தம்தான் அடைக்கிறேன். என் பிள்ளையின் மனம் இப்படியெல்லாம் யோசிக்கும், இப்படியெல்லாம் செய்ய துடிக்கும் என்பது இப்போதுதான் தெரிந்தது. உனக்காக எல்லோரிடத்திலும், உனக்கு எதிராக இருப்பவர்களிடத்திலும் போராட நான் இருக்கும்போது உன் எண்ணம் ஏன் இப்படி மாறியது என்று நினைத்து நினைத்து நானும் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். இப்போது நடந்த காரியத்தை நீ கேட்டால் நீ மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பாய். அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் நடந்திருக்கிறது. எனக்கு இது தெரிந்த போதும் மன வருத்தமாக இருந்தது, வேதனையாக இருந்தது. ஆனால் இதற்கு முழுக்க முழுக்க நீதான் காரணம், உன் மனம்தான் காரணம் என்று தெரிய வந்த போது நான் வெறுத்தபடியே தான் செய்தேன். உன்னிடத்தில் அதை கூறத்தான் வந்தேன். இதை கேட்டாவது இனிமேலாவது இந்த எண்ணம் உன் மனதில் வரக்கூடாது, இது போல காரியங்களை நீ பேசக்கூடாது என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுப்பாய் என்றாய். இனிமேல் இது போல வார்த்தைகளை நீ பேசக்கூடாது என்பது என்னுடைய வலியுறுத்தலாக இருக்கிறது. மனதில் எப்போதும் நல்லதே நினைக்க வேண்டும், கெடுதலை நினைக்கக்கூடாது. ஏனென்றால் கெடுதல் நினைப்பவன் கெடுதலில் அழிவான். நீ கெடுதலில் அலையக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னோடு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். காரணங்கள் இன்றி நீ கவலைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது என்று எந்த நேரமும் உன்னையே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ இப்படி உன் மனதை மாற்றியிருக்கிறாய் என்று தெரிந்த போது மனம் வலியாகத்தான் இருந்தது. எனக்கு மாற்றத்தை கொண்டு வந்தால் இதற்கு மேல் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். இதுபோல்தான் நான் இருப்பேன் என்று பிடிவாதமாக இருந்தாய் என்றால் உன் வாழ்க்கை காப்பாற்ற இங்கு யாவரும் இல்லை. முதலில் ஒன்று நான் உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன், யாருக்கும் சாபங்களை விட்டுவிடாதே. உன் மனதில் எத்தனை வெறுப்புகள் இருந்தாலும் அவர்களிடத்தில் நீ ஒதுங்கி நின்றுவிடு. அவர்களை பற்றி நினைப்பதை கூட நிறுத்திவிடு. மாறாக அவர்களுக்கு நீ இப்படி சாபம் விடுவது இதுவே கடைசியாக இருக்கட்டும். உன் சாபத்தால் உன் உயிர் துடித்து துடித்து கொண்டிருக்கிறது என்ற உண்மை அந்த ஒருவர் யார் தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல்களை செய்துவிட்டு உன்னை விட்டு பிரிந்த வாழ்க்கை துணை என்பதுதான் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. அன்று வயிறு எரிந்து நீ மார்பிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு விட்ட சாபங்கள் இன்று பலிக்கின்றது. வேண்டாம் என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் நல்லவர்கள் சாபம் விட்டால் பலித்துவிடும். என் குழந்தையே, உன்னை போல் இருக்கும் நல்லவர்கள் சாபங்கள் விடக்கூடாது. நல்லவர்கள் கெடுதல் நினைப்பவர்கள் கடவுளால் தண்டிக்கப்படுவார்கள் என்பது சத்தியமான ஒரு உண்மை. அதை நம்பினால் நீ யாருக்கும் இனிமேல் சாபம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பது உன் சாய்பாபாவின் ஆசை. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.